அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன். பொருட்பால் அதிகாரம் 60. ஊக்கம் உடைமை திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். 591 உடையர் எனப்படுவ தூக்கம தில்லார் உடைய துடையரோ மற்று. உடையவரெனச் சொல்லச் சிறந்தது ஊக்கமே, ஊக்கமில்லாதவர் வேறெதும் உடையவர் ஆவாரோ? 592 உள்ள முடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். ஊக்கமுடைமையே செல்வம் உடைமை, பொருட்செல்வம் நிலைக்காமல் விலகிவிடும். 593 ஆக்கம் இழந்தேமென் றல்லாவார் ஊக்கம் ஒருவந்தங் கைத்துடையார். ஊக்கத்தை உறுதியாக கைப்பொருளாக உடையவர் பொருளை இழந்தோமேயென்று வருந்தமாட்டார். 594 ஆக்கம் அதர்வினாய்ச் செல்லும் அசைவிலா ஊக்கமுடையா னுளே. சோர்வில்லாத ஊக்கம் உள்ளவரிடத்தில் செல்வம் தாமாக வழிகேட்டு வந்து சேரும். 595 வெள்ளத் தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ள தனைய துயர்வு. நீர்ப்பெருக்கத்தின் அளவே பூயிதழின் நீளம் போல. ஊக்கத்தின் அளவே உயர்வு. 596 உள்ளுவ தெல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினுந் தள்ளாமை நீர்த்து. நினைப்பது அனைத்தையும் உயர்வாகக் கருத வேண்டும், உயர்வை அடையாது போனாலும் அடைந்தது போலவேயாகும். 597 சிதைவிடத் தொல்கார் உரவோர் புதையம்பிற் பட்டுப்பாட் டூன்றுங் களிறு. அம்புதைத்தாலும் ஆண் யானை தளராது பெருமையை நிலைநிறுத்துவது போல, அழியுமிடத்திலும் ஊக்கமுடையவர் மனம் தளரமாட்டார். 598 உள்ளம் இலாதவர் எய்தார் உலகத்து வள்ளியம் என்னுஞ் செருக்கு. உலகத்தில் கொடைத்தன்மை உடையவரெனும் பெருமிதத்தை ஊக்கம் இல்லாதவர் அடையமாட்டார். 599 பரியது கூருங்கோட்ட தாயினும் யானை வெரூஉம் புலி தாக்குறின். பெருத்த உடம்பும் கூரிய தந்தமும் இருந்தாலும் புலி தாக்கினால் யானை அஞ்சும். 600 உரமொருவர்க்குள்ள வெறுக்கைய தில்லார் மரமக்க ளாதலே வேறு. அறிவாற்றல் ஒருவருக்கு ஊக்கமிகுதியே, அதில்லாதவர் உருவத்தால் மக்களை வேறுபடும் மரங்களைப் போன்றவர். நன்றி. மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.